வணக்கம் மக்களே. தற்போது தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் நடந்தா திமுக கூட்டணியே வெற்றி பெறும் அப்படின்னு இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்குது. தற்போது தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் நடந்தா திமுக கூட்டணியே வெற்றி பெறும் அப்படின்னு இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் நடத்திய கருத்து கணிப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் சில மாதங்கள்ல நடக்க உள்ள நிலையில இந்தியா டுடே சி ஓட்டர் இணைந்து தற்போது தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் நடந்தா முடிவு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதன்படி முன்னூத்தி ஐம்பது இடங்களுக்கு அதிகமா பெற்று பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னும் காங்கிரஸ்க்கு எண்பது தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகள் பெற்று முதலிடம் பிடிச்சிருக்காங்க. கடந்த மக்களவை தேர்தலில் இந்திய கூட்டணி நாற்பத்தி ஏழு விழுக்காடு பெற்ற நிலையில தற்போது வாக்கு சதவீதம் ரெண்டு விழுக்காடு சரியலாம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த மக்களவை தேர்தலில் தனித்து போட்டியிட்ட அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி இணைந்து நாற்பத்தோரு சதவீத வாக்குகள் பெற்ற நிலையில தற்போது இரு கட்சிகளும் இணைந்து தேர்தலை சந்தித்தாலும் அவங்களுடைய வாக்கு சதவீதம் முப்பத்தி மூணு விழுக்காடு மட்டுமே அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. அதே நேரம் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சி பதினஞ்சு விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா தவெக கட்சியால அதிமுக பாஜக கூட்டணியின் வாக்கு சதவீதம் குறைய இருக்குது அப்படின்றது தெரியுது. மக்களவை தேர்தல் நடந்தா தமிழ்நாட்டுல இந்திய கூட்டணி அமோக வெற்றி பெறும் அப்படின்னு இந்தியா டுடே சி ஓட்டர் நடத்திய கருத்து கணிப்புல தெரிய வந்திருக்கும் நிலையில சட்டப்பேரவை தேர்தலையும் இதே முடிவு எதிரொலிக்கலாம் அப்படின்னு அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.